இன்று தென் கைலாயம்னு அழைக்கப்படக்கூடிய வெள்ளியங்கிரிக்கு நம்ம கோயில் பயணத்தை தொடங்கலாம் நண்பர்களே. நம்ம ஊர்லேருந்து திருச்சி வந்துட்டோம். இப்போ திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகணும். நம்ம ஊர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து சேர்ந்துட்டோம். இப்போது கோயம்புத்தூரில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை டயத்தில் வெள்ளியங்கிரி மலை ஏற விடுவாங்களா ஒரு சந்தேகத்தோடையே அங்கே இருக்கக்கூடிய டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு மலை அடிவாரமான பூண்டிக்கு நம்ம போகணும். அது கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. இந்த மலைக்கு இதமாக கொஞ்சம் காரப்பூரி சாப்பிட்டுட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். நம்ம பயணத்தை ஆரம்பிக்கிறப்போ பஸ் எம்டியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பஸ் ஃபுல்லாகி பஸ் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து பூண்டி போகிறதுக்கு சிறப்பு பேருந்தில் அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க நம்ம பூண்டியை நோக்கி போகலாம். மலை அடிவார கோயிலுக்கு ஒரு வழியாக நம்ம வந்து சேர்ந்துட்டோம். நல்ல வேளை இங்கே மழை பெய்யலை. நம்ம மலைக்கு கீழே இருக்கக்கூடிய அடிவார கோயிலில் வெள்ளியங்கிரிநாதரையும் அம்மனையும் தரிசனம் பண்ணிவிட்டு பூண்டி விநாயகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மலை பயணத்தை தொடங்கலாம். இந்த மலை பயணத்துக்கு தேவையான பொருட்கள் மலை அடிவார கோயில் கடைகள்லேயே கிடைக்கும். மலை ஏறுவதற்கு, அதுவும் இரவு நேரத்தில் நம்ம மலை ஏற முடிவு பண்ணதுனால கண்டிப்பாக ஒரு டார்ச் லைட்டும் மூங்கில் தடியும் கண்டிப்பாக தேவைப்படும். அங்கே மூங்கில் தடி முப்பது ரூபாங்கிற விலையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வேணுங்கிற தடியை நம்மளே எடுத்துக்கிட்டு நம்ம மலை பயணத்தை தொடங்கலாம். இங்கே மலை அடிவார கோயிலில் இருக்கக்கூடிய பூண்டி விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு வெள்ளியங்கிரிநாதரையும் அடிவார கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே அம்மன் மனோன்மணி அம்மனோட சன்னதியும் இருக்குது. அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளோட மலை பயணத்தை இரவு நேரத்தில் தொடங்கலாம். இரவு நேர பயணம்தான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும்னு சொன்னதுனால நம்ம இரவு நேர பயணத்தையே தேர்ந்தெடுத்திருக்கோம். இங்கே வர்ற பக்தர்களோட வசதிக்காக அனைத்து விதமான வசதிகளும் இந்த கோயிலோட நிர்வாகத்தால் பண்ணி வச்சுருக்காங்க. மலை ஏறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் தேவைங்கிறதையும் என்னென்ன விதிமுறைகள் இருக்குங்கிறதையும் அங்கே தொடர்ந்து ரேடியோ மூலம் அறிவித்து கொண்டே இருந்தாங்க. இங்கே வர்றவங்களோட வசதிக்காக பல்வேறு வசதிகளையும் கோயில் நிர்வாகம் பண்ணியிருக்கு. இந்த மலையேற்றங்கிறது வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால வனத்துறையோட செக்கிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மலை ஏற முடியும். வனப்பகுதிக்குள்ளே கொண்டு செல்ல முடியாத பல பொருட்களோ இங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பொருட்கள்லாம் இருக்குதான் பார்த்துட்டு தான் நம்மளை மலை ஏற அனுமதிக்கிறாங்க. மலை ஏறுவதற்கு முதல் படிக்கட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முதல் மலையோட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய விநாயகரையும் வணங்கிட்டு நம்ம மலையேற்றத்தை தொடங்கலாம். இந்த மலையேற்றத்தில் முதல் மலைங்கிறது ரொம்ப கடினமான மலையாக இருக்கும். அப்படின்னா மற்ற மலையெல்லாம் ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. எல்லா மலையுமே கஷ்டமாக தான் இருக்கும். கடைசியாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு மலை மட்டும்தான் கொஞ்சம் பார்ப்பதற்கு ஈஸியாகவும், ஏன்னா மலை ஏறி நம்ம பழகுறதுனால அது ஏறுவதற்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மலை பயணத்தில் இரவு பயணம் எப்படி இருக்கும், அதே இடம் பகலில் எப்படி இருக்குங்கிறத கா காட்டுறதுக்காகவே இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். பதினொன்று ஐம்பத்தி நாலு இரவு. நம்ம இப்போது வெள்ளை விநாயகர் ஆலயத்தை அடைஞ்சிட்டோம். இதுதான் முதல் மலையோட முடிவு. இங்கே இருந்து இரண்டாம் மலையானது ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மலையோட முடிவிலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்கும். நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு நம்ம மலை பயணத்தை தொடங்கலாம். முதல் மலையில் இருக்கக்கூடிய வெள்ளை விநாயகரை வணங்கிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். வெள்ளை விநாயகரை தாண்டினோடனே ரெண்டாவது மலை ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம்தான் முதல் மலையே தேவலாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா முதல் மலையில படிக்கட்டு இருந்துச்சு, ரெண்டாவது மலையில் படிக்கட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி கரடு முரடான பாதைகளும் பாறைக்கு அப்புறம் கரடு முரடான படிக்கட்டுகளும் தான் இருக்கும். இந்த மலையோட கடைசியில் வரக்கூடியது தான் வழுக்குப்பாறை அப்படிங்கிற ஒரு இடம். இந்த வழுக்குப்பாறைங்கிற இடம் ரெண்டாவது மலையோட முடிவில் வரக்கூடிய இடம்தான். அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் பயணம் பண்ணி மலை மேலே ஏறி தான் போகணும். வழுக்குப்பாறைங்கிறது மழைக்காலங்களில் சுத்தமே ஏற முடியாதபடி வழுக்கக்கூடிய ஒரு இடமாகவே இருந்திருக்கு. பின்னாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் இங்கே இருக்கக்கூடிய பழனிசாமி கவுண்டர் அப்படிங்கிறவரோட ஆதரவால் இந்த வழுக்குப்பாறையானது பராமரிக்கப்பட்டு பக்தர்கள் ஏறும் வண்ணம் படிக்கட்டுகள் செத்திக்கப்பட்டிருக்குங்கிறது இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் சொல்லக்கூடிய செய்தி. அந்த கல்வெட்டு இந்த வழுக்குப்பாறையோட முன்பகுதியிலேயே வெட்டப்பட்டிருக்கு. இப்போ பார்ப்பதற்கும் கொஞ்சமாக மழை பெஞ்சாலும் இந்த வழுக்குப்பாறையில் தண்ணி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் வெட்டியிருக்கக்கூடிய படிக்கட்டுகளை ஏறி போகிறதே அவ்வளோ ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்குது. ரொம்ப கவனமாக ஏறி போகணும். வழுக்குப்பாறையை தாண்டினவுடனேயும் அடுத்த மலையானது ஆரம்பிக்குது. அடுத்த மலையும் இதே மாதிரி கரடு முரடான மலையாக தான் இருக்கும்.
யூடியூப்பில் சொல்கிறவங்க எல்லா மலையும் ரொம்ப ஈஸி, கட்டு ஃபஸ்ட்டு மலையும் கடைசி மலையும் தான் கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா மலையுமே கடினமாக தான் இருக்குது. இந்த மலையோட முடிவில் நம்ம பார்க்கக்கூடியதான் பாம்பாட்டி சித்தரோட குகை. இரவு நேரத்தில் இந்த குகையை பார்க்குறது ரொம்ப ஒரு பயம் தரக்கூடிய பக்தியாகவும், பகல் நேரத்தில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகவும் இருந்தது. மிகப்பெரிய ஒரு பாறையினோட அடிப்பகுதியில் ஒரு குகை போன்ற அமைப்பில் பாம்பாட்டி சித்தரோட தவம் செய்த குகையானது இங்கே இருக்குது. இங்கே பாம்பாட்டி சித்தரை வணங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். ஒவ்வொரு மலையோட முடிவுலையும் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. பெரும்பாலும் பகல் நேரத்தில் எல்லா கடையும் திறந்திருக்கு. இந்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கு பக்கத்திலேயே ஒரு சுனையும் இருக்குது. அதில் எப்போவுமே தூய்மையான நீர் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் போகிறப்பையும் தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. இங்கே தேவையான அளவு குடிநீரை எடுத்துக்கிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். பயணத்தின் போது குடிநீருங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மலையில் இருக்கக்கூடிய கடைகளில் குடிநீர் பாட்டில்களுக்கு மட்டும் தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால குடிநீர் வந்து நம்ம கொண்டுட்டு தான் போகணும். மற்ற சிறு குளிர்பானங்களும் மோர், கூழ் போன்ற பொருள் மட்டும்தான் கிடைக்கிது. அதனால் குடிநீர் வந்து ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு ரெண்டு இடத்துல சுனைகளில் சுத்தமான நீர் வருது. ஆறாவது மலையிலையும் இப்போ நம்ம பார்த்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கு பக்கத்துலேயும் கிடைக்கிது. இந்த ரெண்டு இடத்துலையும் சுத்தமான நீர் வரதை முடிஞ்ச அளவுக்கு சேகரிச்சுக்கிட்டு உங்களோட பயணத்தை தொடருங்க. இந்த மலையோட பயணத்தில் பகல் நேரங்கிறது ரொம்ப சூடானதாகவும் இருக்கும். அதனால் நீர் ரொம்ப முக்கியமானது. அதனால் தேவையான அளவு குடிநீரை எடுத்துக்கிட்டே பயணம் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த மலை மலையை நோக்கி பயணத்தை தொடரலாம். இப்போ நம்ம பயணத்தை தொடரலாம். இப்போ நம்ம இரவு நேர பயணத்தில் நம்ம வந்திருக்கிறது திருநீர்மலை. இந்த மலை ஓரளவுக்கு பாறைகள் இல்லாமல் சின்ன சின்ன பாறைகளால் ஆனது. இந்த மலை முழுவதுமே பார்ப்பதற்கு திருநீர் போல் இருக்கிறதுனால இந்த மலைக்கு திருநீர்மலை அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இந்த மலையில் போகிறப்போ இரவு நேர பயணத்தில் கவனமாகவே போங்க. ஏன்னா இங்கே அட்டை பூச்சிகள் நிறையா இருக்குது. அதனால் கவனமாக போங்க. இப்போ மணி ரெண்டு பதினாலு. நம்ம திருநீர்மலையை வந்து அடைஞ்சிட்டோம். இது பகல் நேர காட்சி. பகல் நேரத்தில் திருநீர்மலை இப்படி தான் இருக்கும். இந்த பாதை வழியாக தான் நம்ம இப்போ இருட்டில் ஏறி வந்தோம். இவ்வளோ கரடு முரடான பாதை பகலில் பார்க்க பயமாக இருக்குது. ஆனால் இரவில் ஒன்றும் தெரியல. இப்போ ஓரளவுக்கு பாதி மலையை கடந்து வந்துட்டோம். இங்கேருந்து கோயம்புத்தூரோட இயற்கை காட்சி நம்மளால் கழுகு பார்வையில் பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் வரக்கூடியது புல்வெளி போன்ற பகுதிகள் தான்.
திருநீர்மலையை தாண்டினோடனே வரக்கூடியது புல்வெளி போன்ற ரெண்டு ஏத்தமும் இறக்கமுமான மலைகள். இந்த மலையை தாண்டி தான் நம்ம பீமன் உருண்டையை போய் பார்க்க முடியும். இந்த புல்வெளி பகுதிக்கு வந்த உடனேயே நமக்கு ஏழாவது மலையோட தோற்றம் தெரியுது. அங்கே மக்கள் ஏறிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. பகல் நேரத்தில் அஞ்சாவது ஆறாவது மலை இப்படி தான் நமக்கு காட்சி தரும். இது பார்ப்பதற்கு சமதளம் போல் தான் இருக்கும். ஆனால் பல இடங்களில் பள்ளமும் மேடுமாக தான் இருக்கும். இந்த அஞ்சாவது மலையோட முடிவுலையும் ஆறாவது மலையோட தொடக்கத்துலேயும் ஒட்டன் சித்தரோட சமாதி இருக்குது. இவர் தான் இந்த மலைக்கு பாதை அமைச்சு கொடுத்ததில் முக்கியமானவர். ஒட்டன் சித்தர் சமாதியை வணங்கிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். இதுக்கப்புறம் வரக்கூடியது புல்வெளி போன்ற இந்த காட்டுப்பகுதி. இந்த பகுதியில் போகிறப்போ ரெண்டு புறமும் கவனமாக போங்க. ஏன்னா இரவு நேரங்களில் பயணம் பண்ணுறப்போ இந்த பக்கம் எந்த விதமான பூச்சி பொட்டுகள் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரிய போகிறதில்ல. அதனால் ஒரு குழுவாகவும் கையில் ஒரு டார்ச் லைட்டோடையும் பாதுகாப்பு கம்போடையுமே போங்க. பகல் நேரத்தில் பார்க்குறப்போ இங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சி அப்படி ஒரு அற்புதமானதாக இருக்குது. இங்கே பல பேர் தங்களோட நேர்த்தி கடனுக்காக கல்படுக்க கல் அடுக்கு வச்சு செதுக்கியிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம பயணத்தை தொடரலாம். இரவு நேரத்தில் ஒளிரும் கோயம்புத்தூரோட ஒரு அற்புதமான காட்சி. அஞ்சாவது ஆறாவது மலையில் சில இடங்களில் இப்படி மிகவும் ஆபத்தான பள்ளமான இடங்களும் இருக்குது. ஒவ்வொரு மலையோட முடிவுலையும் இது மாதிரி சிறு சிறு கடைகளை நம்மளால் பார்க்க முடியும். நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். பெரும்பாலும் இரவு நேரங்களில் இந்த கடைகள் திறந்திருக்காது. பகல் நேரங்களில் எல்லா கடையுமே திறந்திருக்கு. இப்போ தூரத்தில் நமக்கு ஏழாவது மலையோட அற்புதமான காட்சி தெரியுது. அங்கே புள்ளி புள்ளியாக தெரியுறது மக்கள் தான் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆறாவது மலையோட கடைசி பகுதியில் இருக்கோம். இங்கேருந்து பார்க்குறப்போ சிறுவாணி டேமும் கேரள எல்லையும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆறாவது மலையை அடையும் போது நம்ம இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாறையை பார்ப்போம். இதுதான் பீமன் உருண்டை. இந்த பாறையை கடந்தோனுமே நமக்கு ஏழாவது மலையோட அற்புதமான கா தென்கைலாயத்தோட காட்சி நம்மளால் பார்க்க முடியும்.
இதோ நம்மளால் அற்புதமான தென் கைலாய வெள்ளியங்கிரி நாதரோட மலையை பார்க்க முடியுது. நேரத்தில் குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு தேவையான போர்வை, சொட்டரெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. நம்ம இரவு நேரத்தில் ஒரு சொக்கு காஃபியை குடிச்சிட்டு நம்மளோட பயணத்தை தொடரலாம். இப்போது ஒரு மிகப்பெரிய இறக்கத்துக்கு அப்புறம் நம்ம ஆண்டி சுனையை வந்தடைவோம். ஆண்டி சுனையில் இரவு நேரமாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் வர்ற பக்தர்கள் குளிச்சுட்டு போய் தான் வெள்ளியங்கிரி நாதரோட ஏழாவது மலை ஏறுறாங்க. இந்த ஆண்டி சுனைக்குள்ளே ஒரு லிங்க ரூபத்தில் சிவபெருமான் காட்சி தராரு. பக்கத்திலேயே வெளிப்புறத்தில் ஆண்டி சுனை நாதராகவும் ஒரு சிவபெருமான் நமக்கு காட்சி தராரு. இரவு நேரம் எவ்வளவு குளிராக இருந்தாலும் பக்தர்கள் குளிச்சுட்டு தான் போகிறாங்க. பகல் நேரத்திலே ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய அந்த நீரில் நம்மளும் குளிச்சுட்டு நம்மளோட பயணத்தை தொடரலாம். இப்போ பகல் நேரத்தில் ஆண்டி சுனையோட காட்சிகளை பார்க்கலாம். பகல் நேரத்தில் ஆண்டி சுனை இப்படி தான் காட்சி தரும். ஒரு புறம் இருந்து கீழே இறங்கி நம்ம மேலே ஏறக்கூடிய பள்ளமான இடத்துல ஓரக்கூடிய சிறிய காட்டாறு தான் தடுத்து இந்த ஆண்டி சுனை செஞ்சுருக்காங்க. இங்கே தான் வெள்ளியங்கிரி ஆண்டி சுனை நாதரோட லிங்கம் இருக்குது. இதை கொண்டு அசுத்தம் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு நம்ம தென் கைலாயமான வெள்ளியங்கிரி நாதரோட மலையை ஏற துவங்கலாம். ஆண்டி சுனையை தாண்டி ஏறின உடனேயுமே அற்புதமான இயற்கை காட்சிகளை நம்மால் காண முடியும். இங்கேருந்து தெரியக்கூடிய சிறுவாணி ஆற்று டேமும் பக்கத்திலேயே தெரியக்கூடியது கேரளாவோட எல்லை. இதையெல்லாம் தாண்டி நம்ம வெள்ளியங்கிரிநாதரோட ஆலயத்தையும் நம்மால் பார்க்க முடியும்.
ஏழாவது மலையை பொறுத்தளவுக்கு எந்த விதமான படிக்கட்டுகளும் கிடையாது. கரடு முரடான பாதை தான். ஏழாவது மலை ஏறுவதற்கு முன்னாடி அங்கே முன்னாடி இருக்கக்கூடிய சுயம்பு விநாயகரை வணங்கிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். இரவு நேரத்திலே நம்ம பயணம் தொடங்கினதுக்கு முக்கிய காரணம் சூரிய உதயத்தை பார்ப்பதற்கு தான். இது வரைக்கும் சூரிய உதயத்தை ஒரு மலையிலேருந்து பார்த்ததில்லை. அதுவும் ஆறாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரிநாதர் கோயில் உச்சியில் இருந்து வெள்ளியங்கிரிநாதரை வணங்கிட்டு சூரிய உதயத்தை பார்ப்பேன்னு நான் ஒரு தடவையும் எதிர்பார்க்கல. இதோ சூரிய உதயத்தையும் பார்த்தாச்சு. அடுத்து வெள்ளியங்கிரிநாதரையும் போய் பார்க்கலாம். மலையோட அடிவாரத்திலேயே உங்களுக்கு மழை பெய்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் மலை ஏறுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா ஏழாவது மலை ஏறுறது மழை பெஞ்சால் ரொம்பவும் கடினம். மண் ரொம்பவும் வழுக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இயற்கை காட்சி இது. சூரிய உதயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை காட்சியை நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ரம்மியமான ஒரு இயற்கை காட்சியாக இங்கே நமக்கு தெரியுது. இறுதியாக ஏழாவது மலையான தென் கைலாயநாதரான வெள்ளியங்கிரிநாதரோட மலைக்கு வந்துட்டோம். இந்த மலை ஏறுறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா முதல் மலையிலிருந்து ஆறாவது மலை வரைக்கும் ஏறி வர்றதுக்குள்ளேயே நம்மளோட சக்தியில் எல்லாமே இழந்திருப்போம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மிக சவாலான மலை தான் இந்த ஏழாவது மலை. அதனால் நல்ல உடல் தகுதியும் மன தைரியமும் இருக்கிறவங்க மட்டுமே இந்த மலைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுவும் வெள்ளியங்கிரிநாதர் ஆலயத்தோட முன்புற தோற்றம் இது. சுயம்புவாகவும் இயற்கையாகவும் இருக்கக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான ஒரு கோயிலை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கோயிலோட முகப்பு பகுதியில் விநாயகரோட சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இதற்கு அப்பால் ஒரு சிவபெருமானோட லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் புதிதாக செய்யப்பட்ட சிலைகள். ஆனால் உண்மையான சுயம்புவான லிங்கங்கிறவர் இதற்கு அப்பால் தான் இருக்கார். மிக பிரம்மாண்டமான பாறைகளுக்கு கீழே ஒரு குகைக்கு நடுவில் சிறிய சுயம்புவாக காட்சி தர்ற இந்த ஒரு வெள்ளியங்கிரிநாதரை தேடித்தான் ஒரு கடினமானதொரு மலையேற்றத்தையும் தாண்டி இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க வர்றாங்க. இருந்து பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிகள் அப்படி ஒரு அற்புதமானதாக இருக்குது. அந்த அற்புதமான இயற்கை காட்சிகளையும் பிரம்மாண்டமான இந்த பாறைகளையும் ரசித்தபடியே நம்ம அங்கே இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெள்ளியங்கிரிநாதரை போய் தரிசனம் பண்ணலாம். நம்ம போயிருந்த நேரம் காலை பூஜைக்கு நேரம்னால அலங்காரம் பண்ணி அற்புதமாக வச்சுருந்தாங்க வெள்ளியங்கிரிநாதரை. இங்கே இருக்கக்கூடிய சிறிய சுயம்புவான லிங்கம் தான் வெள்ளியங்கிரிநாதர். கைலாயத்துக்கு அடுத்து சிவபெருமான் தவம் செய்த மற்றொரு இடம்தான் இந்த தென் கைலாயமான வெள்ளியங்கிரிநாதருங்கிற இந்த இடம். இதை பார்ப்பதற்கு நம்ம வாழ்க்கையில் கொடுத்து வச்சுருக்கணும். வெள்ளியங்கிரிநாதர் ஆலயத்தில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை பூஜை நடக்குது. நம்ம அதிகாலை பூஜையில் கலந்துக்கிட்டோம். பூஜையோடு சேர்த்து ஆரத்தியும் நம்ம பார்த்தோம்.
காலை வேளை பூஜையும் ஆரத்தியும் அவ்வளோ ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்தது. மெய் சிலிர்க்கும்படியாக இருக்கக்கூடிய ஒரு பூஜையை நான் இங்கே தான் பார்த்தேன். இதற்கப்புறம் நம்ம வெள்ளியங்கிரிநாதர் ஆலயத்தை ஒரு முறை கிரிவலம் சுற்றி வந்துட்டு நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய சில இயற்கை காட்சிகளை பார்க்கலாம். பார்க்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பாறை போன்று பல பாறைகளுக்கு நடுவில் தான் வெள்ளியங்கிரிநாதர் காட்சி தராரு. இந்த ஆலயத்துக்கு பின்னாடி ஆலயத்தை வலம் வரும்படியும் பாதையும் இருக்குது. நம்ம இந்த கோயிலை ஒரு தடவை சுற்றி வந்துடலாம்.
இப்போ நம்ம தூரத்திலிருந்து பார்க்கக்கூடியது வெள்ளியங்கிரிநாதர் ஆலயத்தோட பின்புற தோற்றம். இந்த கோயிலில் எந்த விதமான வேலைப்பாடுகளும் கிடையாது. ஒரே ஒரு ஓலை குடிசையோட முன்புறத்தின் உள்ளே இருக்கக்கூடிய குகையில் சுயம்புவாகத்தான் சிவபெருமான் காட்சி தராரு. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடங்கிறது தமிழ்நாட்டோட எல்லை. இதற்கு அப்புறம் வரக்கூடியது கேரளாவோட எல்லை. இப்போ நம்ம எல்லையில் நிற்கிறோம். இங்கேருந்து பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிங்கிறது அப்படி ஒரு அற்புதமானதாக இருக்குது. இந்த மலையில் இருக்கக்கூடிய பல இடங்களில் எங்கே எடுத்தாலும் மண்ணுங்கிறது திருநூறு போல தான் காட்சி தருது. அதை மக்கள் எடுத்து சென்றிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. வெள்ளை மேகம் தழுவி செல்லும் ஒரு மலையில் வீற்றிருக்கக்கூடியதுனால இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வெள்ளியங்கிரிநாதருங்கிற பேர் வந்தது. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மூலிகை தாவரங்கள் இந்த காட்டுக்கு மட்டுமே சொந்தமானது. இவற்றை நம்ம பாதுகாக்கணும்னா இங்கே முடிஞ்ச அளவுக்கு குப்பைகளையோ பிளாஸ்டிக்களையோ போடாமல் வந்து கடவுளை தரிசனம் பண்ணிட்டு போனாலே அந்த கடவுளோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய பல இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். இயற்கை ஒன்றுதான் கடவுளை அடைய எளிதான வழி. அந்த இயற்கையை காப்போம், கடவுளின் அருள் பெறுவோம். நன்றி நண்பர்களே.